உள்ளூராட்சி தேர்தலை நடத்தாதமை மனித உரிமை மீறல், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவில்லை, கத்தோலிக்க திருச்சபை அறிவிப்பு. தேர்தல்கள் ஆணைக்குழு மீது குற்றச்சாட்டு. தேர்தலை புறக்கணியுங்கள், கஜேந்திரன் எம்பி வலியுறுத்து. இலங்கை அணி முதல் நாளில் 236 ஓட்டங்கள். கடந்த வருடம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடத்தப்படவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஒத்திவைத்தமைக்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் என்ற வகையில் ஜனாதிபதியும் நிதியமைச்சரும் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி உள்ளாட்சி தேர்தலை விரைவில் நடத்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி, மாற்றுக் கொள்கை மையம் மற்றும் பெப்ரல் நிறுவனம் ஆகியவை தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுக்கள் மீதான தீர்ப்பின் போதே மக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, விஜித் மலல்கொட, முர்து பெர்னாண்டோ, காமினி அமரசேகர மற்றும் யசந்த கோத்தாகொட ஆகிய ஐவர் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளருக்கும் தாம் ஆதரவளிக்கப் போவதில்லை என்று இலங்கை கத்தோலிக்க திருச்சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திருச்சபையின் பேராயர் கர்தினல் மல்கம் ரஞ்சித்தை சந்தித்து பேசியுள்ளனர். தங்கள் அரசியல் திட்டங்கள் குறித்தும் பகிர்ந்து கொண்டுள்ளனர். இருப்பினும் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவை வெளியிடப் போவதில்லை என கத்தோலிக்க திருச்சபையின் பேச்சாளர் சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். மக்களே தங்களுக்கு யார் வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களோடு நாட்டில் கத்தோலிக்க மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து பேச்சு நடத்துகின்றோம். இதில் மாத்திரம் நாம் ஈடுபடுகின்றோம் எனவும் அவர் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச, JVPயின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார உட்பட பல ஜனாதிபதி வேட்பாளர்கள் பேராயர் கர்தினல் மல்கம் ரஞ்சித்தை சந்தித்து பேச்சு நடத்தினர். எந்த வேட்பாளருக்கும் ஆதரவளிக்காத போதிலும் கத்தோலிக்க மக்கள் தொடர்பான விவகாரங்கள் குறித்தும் 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதியை நிலைநாட்டுவது குறித்தும் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களோடு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வோம் என சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு நியாயமான முறையில் செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. வரும் ஜனாதிபதி தேர்தலில் 39 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற போதும் தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்களுக்கு மாத்திரமே முன்னுரிமை வழங்கப்படுகிறது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் ரணசிங்க குற்றம் சாட்டினார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போது விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் சுதந்திரமாகவும் நீதியானதாகவும் இடம்பெறுகிறதா என்ற கேள்விகள் எழுகின்றன. தேர்தல்கள் ஆணைக்குழுவே முதலில் அநீதி இழைக்கிறது. சில வேட்பாளர்கள் அவர்களின் உதவியாளர்களை அழைத்து வர தனியான இடம் ஒதுக்கியுள்ளது. 39 வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்கையில் 4 வேட்பாளர்களுக்காக மட்டும் தனி இடம் ஒதுக்குவது அவர்களுக்கான ஊக்குவிப்பாகவே அமைகின்றது. இது தேர்தல்கள் சட்டத்துக்கு சரியானதா?
உள்ளூராட்சி தேர்தலில் வாக்காளர் ஒருவருக்காக 20 ரூபாவே செலவிட முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவரால் 109 ரூபாய் செலவிட முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்படியென்றால் ஒரு வேட்பாளர் 180 கோடி வரையிலே செலவழிக்க முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது சிறிய தொகையல்ல. தேர்தல்கள் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டம் முறையற்ற வகையில் பயன்படுத்தப்படுகிறது. அதேபோன்று சில ஊடகங்களும் ஒவ்வொரு வேட்பாளர்களுக்காகவும் செயற்படுகின்றன. 39 பேருக்கும் சம உரிமையை வழங்க வேண்டும். ஆனால் தற்போது ஒரு சில ஊடகங்கள் மிகவும் கீழ்த்தரமான முறையில் தங்களுக்கு இணக்கமான வேட்பாளரை மாத்திரம் ஊக்குவிக்கின்றன. நியாயமானதும் சுதந்திரமானதுமான தேர்தலை நடத்த ஒத்துழைப்பு வழங்கும் பெப்ரல் நிறுவனமும் தற்போது அநீதியான முறையில் நடந்து கொள்கிறது. பொருளாதார கொள்கைகள் தொடர்பான விவாதத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட 6 வேட்பாளர்களுக்கு மாத்திரம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பெப்ரல் அமைப்பு ஒரு தரப்பிடமிருந்து கப்பம் பெற்றுவிட்டதா என்று எண்ண தோன்றுகின்றது. இது நீதியான தேர்தலா? செலவு கட்டுப்பாடு தொடர்பான சட்டத்தின் எதிர்பார்ப்பு என்ன? கருப்பு பணம், போதைப்பொருள் பணம், பாதாள குழுக்களின் பணம், சூதாட்ட பணம் என்பன இந்த தேர்தலில் புழக்கத்தில் உள்ளன. இப்படியே போனால் எதிர்காலத்தில் நாடு அழிவை எதிர்நோக்கும். நாட்டின் கடன் தொகை அதிகரித்துள்ளதோடு டொலர் விலையும் அதிகரித்துள்ளது. 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் விசேட அவதானம் செலுத்த வேண்டும். நாட்டை சௌபாக்கியமான யுகத்தை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும். எமக்கென பொறுப்புகள் உள்ளன. நீதியான தேர்தலை நடத்தி ஊழலற்ற நாட்டை உருவாக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் ரணசிங்க குறிப்பிட்டார். பொது வேட்பாளர் என்கிற மாயைக்குள் சிக்கிக்கொள்ள வேண்டாம். அரியநேத்திரன் இலங்கையின் ஒற்றையாட்சியை முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஒருவர். அவருக்கு கிடைக்கும் எலும்பு துண்டுக்கு வாலாட்டி கொண்டு வந்திருக்கிறார். இது தேசிய தலைவருக்கும் 50,000 மாவீரர்களுக்கும் 3 லட்சம் தமிழ் மக்களுக்கும் செய்கின்ற துரோகமாகும். இவ்வாறு பொது வேட்பாளரை கடுமையாக சாடியிருக்கின்றார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி மட்டக்களப்பில் துண்டறிக்கைகளை வழங்கும் நிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்ட அவர் அங்கு கருத்து தெரிவித்த போது இதனை தெரிவித்தார். வரும் ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் என்கின்ற மாயைக்குள் சிக்கிக்கொள்ள வேண்டாம். அரியநேத்திரன் இலங்கையினுடைய ஒற்றை ஆட்சியை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொண்ட ஒருவர். இதை பௌத்த நாடாக ஏற்றுக்கொண்ட ஒருவர். தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக 2010 தொடக்கம் 2015 ஆண்டு வரையில் இருந்தபோது சிங்கள பௌத்த நாடு என்பதனை ஏற்றுக்கொண்டு 13வது திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்வதற்கு அவருடைய தலைவர் சம்பந்தரும் சுமந்திரனும் எடுத்த அனைத்து முயற்சிகளிலும் அவர் 100க்கு 100% உடந்தையாக இருந்து செயல்பட்டவர். 2015 ஆண்டுக்கு பிற்பாடு தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்து தமிழரசு கட்சி பழுத்த அரச மரம் என்பதனை ஏற்றுக்கொண்டு வடக்கு கிழக்கு இணைப்பை கைவிட்டு சமஷ்டியை கைவிட்டு ஏக்கிய ராச்சியத்தை ஏற்றுக்கொண்டு அரசியல் யாப்பு வரைவை மைத்திரி ரணில் ஆட்சி காலத்தில் தயாரித்த போது சுமந்திரனுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் தமிழரசு கட்சியினுடைய மத்திய உறுப்பினராக பூரணமாக துணை நின்றவர். அதேபோன்று விக்னேஸ்வரன், சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக 15 ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகின்றவர்கள். எழுத்து மூலமாக கூட இந்திய பிரதமரிடம் 13வது திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தியிருப்பவர்கள். கடந்த ஜூன் மாதம் 20ஆம் தேதி இந்தியாவின் அயலுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கொழும்புக்கு வந்து கட்சிகளை சந்தித்த போது நாங்கள் 8 பேர் சந்தித்திருந்தோம். அதில் நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பிலும், விக்னேஸ்வரன் தமிழ் மக்கள் கூட்டணி சார்பிலும், டெலோ சார்பில் செல்வம் அடைக்கலநாதன், புளொட் சார்பில் சித்தார்த்தன், தமிழரசு கட்சியின் சார்பில் மாவை சேனாதிராஜா, அந்த கட்சியின் சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோரும் வந்திருந்தனர். சாணக்கியனும் வந்திருந்தார். இவர்கள் அனைவருமே 13வது திருத்தச் சட்டத்தையே வலியுறுத்தி இருந்தார்கள் என்றும் கஜேந்திரன் எம்பி இதன்போது குறிப்பிட்டார். இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி இங்கிலாந்தின் மான்செஸ்டரில் உள்ள ஓல்ட் டிராஃபோர்ட் மைதானத்தில் நேற்று ஆரம்பமானது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாடி சகல விக்கெட்டுகளையும் இழந்து 236 ஓட்டங்களை பெற்றது. இலங்கை அணி சார்பில் தனஞ்சய டி சில்வா 74 ஓட்டங்களையும், தனது முதலாவது சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் விளையாடும் மிலான் ரத்நாயக்க 72 ஓட்டங்களையும் பெற்றனர். இங்கிலாந்து அணி சார்பாக கிறிஸ் வோக்ஸ் மற்றும் சோயிப் பஷீர் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். இங்கிலாந்து அணி நேற்றைய முதல் நாள் ஆட்ட நேர முடிவின் போது தனது முதலாவது இன்னிங்ஸுக்காக விக்கெட் இழப்பின்றி 22 ஓட்டங்களை பெற்றிருந்தது.